இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவர்களுக்கு உண்டான ஒரு எபிசோட் தான் இது. அதாவது துலாம் ராசியில் பிறந்தவாளுக்கு குபேர சம்பத்தையும் மகாலட்சுமி யோகத்தையும் தரக்கூடிய ஒரு பரிகாரம் வழிபாடு ஏதாவது இருந்தால் அவருக்கு மரியாதை கொடுத்தா அந்த நபர் மகமகிழ்ந்து உங்களுக்கு வேண்டுவதை தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அது வந்து மனுஷனுக்கே அப்படின்னா தெய்வத்துக்கு ராமர் பாலம்னு கட்டு கட்டக்கூடிய நேரம் கல்லெல்லாம் போட்டு பண்ணுவாங்கல்ல, அந்த சமயத்தில் ஆஞ்சநேயர் வேலை பண்ணிட்டு இருக்கார். அந்த சமயத்தில் சனி பகவான் வந்து ஆஞ்சநேயர் அந்த ஆகர்ஷண சக்தி மகாலட்சுமி தாயாரை உங்கள் வீட்டிலேயே கட்டி போடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
உங்களுக்கு நடக்க போகிற யோக பலன்கள் என்னென்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதைகள், அதிர்ஷ்ட விஷயங்கள் என்ன, பணம் ஏற்கும் வசியம் என்ன, தனம், குடும்பம், வாக்கு இதை அதிகரிக்க என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். குறிப்பாக இது ராசி ரீதியாக ராசினே இருந்தாலே மற்றவங்களை மகிழ்விக்கும் திறமை கொண்டவங்க, மற்றவங்க இணைந்து செயல்படக்கூடிய திறமை பண்ணுறவங்க, கஷ்ட நஷ்டம் அனைத்தும் பேலன்ஸ் பண்ணி எது கரெக்டாக எடுத்து போகக்கூடிய சிறப்பம்சமும் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. நண்பர்கள் வட்டாரத்திலும் அனைவர் அனைவரும் அனைத்து அனைத்தும் போவாங்க. தாமரை அலை தண்ணி போல் நல்லது நடக்கிற இடத்துல இருப்பாங்க, அதே கெட்டது நடந்தால் விலகிடுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரைட், உங்களுக்கு உண்டான பண வசியம் என்ன, அது எந்த கடவுளை வழிபட்டால் சூப்பராக இருக்கும்னு பார்த்தோம். யாருக்கு ஒருத்தர் பணம் வர வைக்கணும்னா மொத்தம் பார்த்திங்கன்னா பண ஈர்ப்பு அமைப்பில் எல்லா ராசிக்கும் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இந்த பாவங்கள் வேலை செஞ்சால் பணம் வரும். இது பேர் பண வரவு ஸ்தானங்கள்ங்க. தொட்டதெல்லாம் துலங்க தயாராகி கொண்டிருக்கும் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற யோக பலன்கள் என்னென்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதைகள், அதிர்ஷ்ட விஷயங்கள் என்ன, பணம் ஏற்கும் வசியம் என்ன, தனம், குடும்பம், வாக்கு இதை அதிகரிக்க என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். குறிப்பாக இது ராசி ரீதியாக, நட்சத்திர ரீதியாக விஷயங்கள் என்ன, கடன் அடைக்கக்கூடிய சூட்சுமங்கள் என்ன, இது நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டு அருகிலே இருக்கும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த ஒவ்வொரு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இதை பார்த்துட்டு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அந்தந்த கமெண்ட்லேயும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முழு வீடியோவை கேள்விகள் சந்தேகங்கள் பார்ப்போம். முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பண விஷயம் உண்டு. ஒரு ராசிக்கு குறிப்பிட்ட தன்மைகள் அது இயற்கையாகவே நடக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அவங்களுக்கு அது சின்ன ஒரு துண்டுகோள் இருந்தால் போதும், வாழ்க்கையில் வெளிச்சம், வெற்றி, சக்ஸஸ் ஆயிரும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு அப்படின்னு ஒரு சில விஷயம் பொது பலன் இருக்கும். துலாம் ராசினே இருந்தாலே மற்றவங்களை மகிழ்விக்கும் திறமையை கொண்டவங்க, மற்றவங்க இணைந்து செயல்படக்கூடிய திறமையை பண்ணுறவங்க, கஷ்ட நஷ்டம் அனைத்தும் பேலன்ஸ் பண்ணி எது கரெக்டாக எடுத்து போகக்கூடிய சிறப்பம்சமும் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. நண்பர்கள் வட்டாரத்திலும் அனைவர் அனைவரும் அனைத்து அனைத்தும் போவாங்க. தாமரை அலை தண்ணி போல் நல்லது நடக்கிற இடத்துல இருப்பாங்க, அதே கெட்டது நடந்தால் விலகிடுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரைட், உங்களுக்கு உண்டான பண வசியம் என்ன, அது எந்த கடவுளை வழிபட்டால் சூப்பராக இருக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல துலாம் ராசி அப்படின்னு பார்த்தீங்களே, இதுக்கு திருமண கோலத்தில் உள்ள முருகர், அதாவது முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற கோயிலுக்கு அடிக்கடி சென்று வர பணம் ஈர்ப்பு வசியம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம், அது இயற்கையாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு கோயில் தானே, முருகர் சம்மந்தப்பட்ட கோயில், அது திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரி வள்ளி தெய்வானையோட. இதே இது பார்த்திங்கன்னா வாழ்வியல் பரிகாரம். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கோம்போ, எந்த ஒரு சூழ்நிலை மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தால் ஒரு பிஸ்னஸில் ஐடியாஸ் கிடைக்கும், தொடர்புகள் கிடைக்கும், பிஸ்னஸ் கான்டாக்ட் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் கிடச்சிருக்கு. இந்த பிஸ்னஸ் இது போயிட்டு வந்தேன், அங்கேயே ஒருத்தரை சந்தித்து தொழில் விருத்தியாச்சு, வேலை கிடச்சிது. அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரங்க ஒரு திருமணம் திருமணம் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்த உடனே எனக்கு ஒரு தகவல் வந்தது, இன்டர்வியூ கால் ஃபார் வந்தது, இது மாதிரி நடக்கும். அப்போ பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட்டாக இது வேலை செய்யுது. ரைட், இந்த ராசிக்காரங்களுக்கு இன்னொரு அவங்க பிரே வலது கையில் வெள்ளி பிரேஸ்லெட், வெள்ளி சம்பந்தப்பட்ட பிரேஸ்லெட் போடும் பொழுது அவங்களுக்கு பொருளாதார விருத்தியை கொடுக்க சாதகமாக இருக்குது. எந்த ஒரு இதுவும் திருக்கல்யாணம் திருக்கல்யாணம் கல்யாண ஃபங்க்ஷனில் அதே மாதிரி அம் கடவுளோட திருக்கல்யாணம் அனைத்துமே அட்டன் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இந்த சிறப்பம்சமே இதுதான். இதே முருகருக்கு பார்த்திங்கன்னா முருகரோட கோயில்கள் இல்லை பகவதி அந்த கோயில்களுக்கு புடவை இல்லை துணி, முருகருக்குனா வஸ்திர தானங்கள், அப்போ பெண் தெய்வம்னா புடவை வஸ்திரம் அந்த மாதிரி கொடுத்து தானம் செய்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இன்னும் பணவசியம் ஏற்படுகிறது. ரைட், இப்போ இது இந்த துலாம் பார்த்தோம். துலாம்லேயே நட்சத்திரம் நிறையா இருக்குது. அந்த நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக அதில் பார்த்திங்கன்னா கிருத்தி சுவா அதிலே பார்த்திங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரங்கள்லாம் இதில் இருக்குது. அப்போ இதனோட தன்மைகள் என்ன, இது எப்படி வேலை செய்யும், இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறேன். யாருக்கு ஒருத்தர் பணம் வர வைக்கணும்னா மொத்தம் பார்த்திங்கன்னா பண ஈர்ப்பு அமைப்பில் எல்லா ராசிக்கும் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இந்த பாவங்கள் வேலை செஞ்சால் பணம் வரும். இது பேர் பண வரவு ஸ்தானங்கள்ங்க. பொதுவாக ஒருத்தருக்கு அஞ்சாம் இடமாக வேலை செஞ்சு வருதுன்னா உழைக்காத வருமானமாக இருக்கும். ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வர்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வருமானம், வாடகை வருமானம், வட்டி வருமானங்கள், இதெல்லாம் அஞ்சாம் இடம் குறிக்கும். ரைட், எட்டாம் வகையில் ஒருத்தருக்கு பணம் வருது அப்படின்னு வச்சுங்களேன். எட்டாம் வகையில்னா அவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ், ஆர்டியில் போட்டு வர்றது, டௌரியில் வர்றது, ஒரு சிறு லாட்ரியில் வர்றது, இதெல்லாம் குறிக்கும்.
இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவர்களுக்கு உண்டான ஒரு எபிசோட் தான் இது. அதாவது துலாம் ராசியில் பிறந்தவாளுக்கு குபேர சம்பத்தையும் மகாலட்சுமி யோகத்தையும் தரக்கூடிய ஒரு பரிகாரம் வழிபாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. அதனால் நீங்கள் துலாம் ராசி நண்பர்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், மகாலட்சுமியை மட்டும் பண்ணக்கூடாது, விநாயகரோடு சேர்த்து பண்ணணும். விநாயகருக்கும் பண்ணணும், மகாலட்சுமிக்கும் பண்ணணும். வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடை பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கும் பண்ண வேண்டும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஏலக்காய் மாலை ஏலக்காய் மாலை நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வழிபாடு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா சம்பிங்கி மாலை, இல்லை வந்து துளசி மாலை, இல்லை வில்வ மாலைன்ட்டு இருக்கும். ரொம்ப சீப்பாக இருக்கும், ரொம்ப கேஷுவலாக கிடைக்கும் பொருள். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒன்றா உடல் அளவில் சிரமப்படணும், இல்லாட்டி உங்களுக்கு பணத்தளவில் செலவாகும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட வேண்டும். ஏலக்காய் மாலையை நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு சாற்றி வழிபடணும். அதே மாதிரி விநாயகருக்கும் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடணும். பொதுவாக ஏலக்காய் மாலைங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா ஏலக்காய் வந்து நல்லா விலை ஜாஸ்தின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் கிடையாது. ஏலக்காய் மாலை வந்து ஒரு பெரிய மனிதர், அவருக்கு அந்த மாலையை சாற்றி அவருக்கு மரியாதை கொடுத்தா அந்த நபர் மகமகிழ்ந்து உங்களுக்கு வேண்டுவதை தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அது வந்து மனுஷனுக்கே அப்படின்னா தெய்வத்துக்கு விடுமா? மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வாசனாதி திரவியங்களால் அவளை அர்ச்சிக்க வேண்டும். நீங்கள் மகாலட்சுமிக்கு தாயாருக்கு வந்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடணும். விநாயகருக்கும் ஏலக்காய் மாலை சனிக்கிழமை அன்னைக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை, விநாயகருக்கு சனிக்கிழமை. எத்தனை வாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் பன்னெண்டு வாரத்துக்கு பண்ணணும். பன்னெண்டு வாரம் நீங்கள் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடணும். சப்போஸ் எனக்கு வார வாரம் பண்ணுறது என்னால் கஷ்டம் சார் அப்படின்னா, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமைங்கிறதுனால முதல் வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதத்துக்கும் இதை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஒன்றா பன்னெண்டு வாரம், இல்லாட்டி பன்னெண்டு மாதம், இல்லாட்டி பன்னெண்டு வருஷம், வருஷத்துக்கு ஒரு தடவை இது கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் பன்னெண்டு வருஷங்கிறது வந்து ரொம்ப லாங்கர் பீரியட் இல்லை, அதனால தான் பன்னெண்டு மாதத்துக்கு இதை பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த ஏலக்காய் மாலையை மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமையும் விநாயகருக்கு சனிக்கிழமை என்றும் வழிபட்டு மாலை சாற்றி வழிபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல், வருமானம் வர்றது மட்டும் இல்லாமல், அது ஸ்திரமாக உங்ககிட்டயே தங்கறதுக்குண்டான ஒரு அமைப்பை விநாயகர் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் மா விநாயகர் அப்படின்னு கேட்டால், விநாயகர் வந்து சனி பகவானுக்கு விளையாட்டு காமிச்சவர். அதாவது சனி பகவான் வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பார். யாருன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு விநாயகர், ரெண்டாவது ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர்கிட்ட அந்த ராமர் பாலை கட்டக்கூடிய காலகட்டம், அதாவது ராமாயணத்தில் ராமருக்கும் ரா ராவணனுக்கும் சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ராமர் பாலம்னு கட்டு கட்டக்கூடிய நேரம், கல்லெல்லாம் போட்டு பண்ணுவாங்கல்ல, அந்த சமயத்தில் ஆஞ்சநேயர் வேலை பண்ணிட்டு இருக்கார். அந்த சமயத்தில் சனி பகவான் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வர்றார். ஆஞ்சநேயா, உன்னை நான் வந்து எனக்கு ஏழரை ஏழரை நாழிகை பிடிக்கிற நேரம் வந்துடுத்து, நான் உன்னை பிடிக்க போகிறேன்னு. அதுக்கு ஆஞ்சநேயர் என்ன சொல்லுவார், நீ எங்கே வேணால் பிடிச்சிக்கோ, என் காலில் விட்டுரு, கையில் விட்டுரு, முதுகில் வேணால் உக்காந்துக்கோ அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு ஆஞ்ச ஆஞ்சநேயரோட முதுகில் சனி பகவான் உக்காந்துருவார். உக்காந்த உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார், அந்த பாறாங்கல்லாம் தூக்கி கழுத்துல முதுகில் வச்சுன்னு போகும்போது அது சனி பகவானை நல்லா மூச்சு விடாமல் அழுத்திட்டு, அதனால் என்ன பண்ணுவார், ஒரு ஒரு ரெண்டு மூணு கல் போட்ட உடனே பாறாங்கல்லை தூக்கின உடனே சனி பகவான் என்ன பண்ணுவார், ஆஞ்சநேயா என்னால் முடியாது, நான் இறங்கிக்கிறேன்னு. நீ பாட்டுக்கு நீ என் கடமை, நான் என் கடமையை பண்ணுறேன், நீ என் கடமையை பண்ணு, உன் கடமையை பண்ணு, இஷ்டம் இருந்தால் இரு, இல்லாட்டி கிளம்பி போய்க்கோ அப்படின்றவார் ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயர் முதுகுலேருந்து இறங்கிடுவார். அதனால தான் ஆஞ்சநேயருடைய பக்தர்களுக்கெல்லாம் வந்து சனி பாதிப்பு ரொம்ப இருக்காது. சரி, விநாயகருக்கு என்ன அப்படின்னு கேட்டால், விநாயகரை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் விநாயகரை வந்து விநாயகரை பிடிக்கணுன்ட்டு சனி பகவான் வராரோ அப்போல்லாம் முதுகில் வந்து இன்று போய் நாளை வான்னு எழுதி வச்சிருவார். இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு வா, நாளைக்கு வா. So he keeps on postponing it. சனி பகவான் என்ன சொல்லுவார், என்னால் போயிட்டு போயிட்டு அலைய முடியல, என்னை மன்னிச்சிருப்பா, நீ என்ன தான் பண்ணுவ அப்படின்னு. இனிமேல் என்னை கஷ்டம் கொடுத்தாத, என்ன என்ன வழிபடுறவாளுக்கும் கஷ்டம் கொடுக்காத அப்படின்ட்டு. அதனால் சனி பகவானுக்கு உண்டான பிரார்த்தனையாக விநாயகருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட்டீர்கள் என்றால் உங்களுடைய சனி பாதிப்பும் விலகும், மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தர வாசம் உங்கள் வீட்டில் நடக்கும். அதுக்கு தான் இந்த நிரந்தர வாசம் வீட்டில் நடக்கும்னு சொன்னல, அவ மகாலட்சுமி தாயார் ச நிரந்தரமாக வாசம் பண்ணுவோன்ட்டு. அந்த சமயத்தில் அவர் நிரந்தரமாக வாசம் பண்ணும்பொழுது நீங்கள் ஒரு சில விஷயங்களை வீட்டில் வச்சிங்கன்னா அந்த ஆகர்ஷண சக்தி மகாலட்சுமி தாயாரை உங்கள் வீட்டிலேயே கட்டி போடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும்.
ஆறாம் வீட்டு அந்த மாதிரி வரும். ஆறாம் வீடு ஒரு சில வேலைக்கு வேலைக்கு செல்கிற பணம் அது நேரட்டாக ரெண்டாம் வீட்டு கனெக்ட் ஆகும். ரெண்டாம் வீடு தான் கையிருப்பு பணங்கள். அப்போ கையில் இருக்கிற காசு, நகைகள் இதெல்லாம் ரெண்டாம் வீடு முக்கியம். இப்போ கையில் ஒருத்தர் காசு தாங்கன்னா ரெண்டாம் வீடு நல்லா இருக்கணும். ரெண்டாம் வீடு கட்டவங்களுக்கு பார்ட்னரோட ஜாயின் பண்ணி அவங்களோட போடுவோம். பதினொன்றாம் வீடு அனைத்து வகையான லாபமே. அப்போ பதினொன்றாம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த வீடுகளை ஆக்டிவேட் பண்ணுறதும் பண்ணலாம். ஆனால் இறுதியாக ரெண்டாம் வீடு ரொம்ப முக்கியம். ரைட். இப்போ நட்சத்திரம் அப்படின்னு பார்ப்போம். ஏன் இந்த ரெண்டாம் வீடு தான் இது சொன்னேன்னா, ஒருத்தருக்கு ஒரு பாவங்கள் கெட்டாலும் மற்ற பாவத்தில் பண வரவை கொண்டு வர முடியும். சொல்லுவாங்க, சார் ரெண்டாம் வீடு கெட்டு போச்சு எனக்கு இல்லை, அஞ்சாம் வீடு கெட்டு போச்சு அப்போ எனக்கு ப இன்சூரன்ஸ், அப்போ ஏழாம் வீடு அதற்கு இரண்டாம் வீடு ஆனால் எட்டாம் வீடு, அப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட சொல்கிறது. அப்போ இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. அதை தான் இங்கே சொல்ல வரேன். ரைட். இப்போ சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க பாருங்கள், சித்திரை நட்சத்திரம் உடையவங்க அவங்களுக்கு பணம் இருக்கக்கூடிய வசியம் என்னென்ன, என்னென்ன கோயில்கள், என்னென்ன வழிபாடுகள் பண்ணலாம். முதல்ல சாமுண்டி அப்படிங்கிற பெண் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இவங்க அந்த இது பண்ணினாலே இவங்களுக்கு அந்த கோயிலை வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு வளர்ச்சி, வெற்றி சுபிட்சமாக இருக்கும். இவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் பழச்சாறு, அதாவது ஃப்ரூட் ஜூஸ் அடிக்கடி சாப்பிட்டு வர வர இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா அது ஒரு ஈர்ப்பு கொடுத்துரும். ஏன்னா காரகத்துவம் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ளது. அதனால் அந்த காரகத்துவத்தை இயக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சூரியன் அவர் குறிக்கிறது சிவனையும் குறிக்கும், சூரியன்கிறது கோதுமையும் குறிக்கும். அப்போ சூரியன் சிவன் கோயிலுக்கு போகிற தானத்தை கோதுமை தானமும் செய்யலாம். அப்போ அதுக்குண்டான பரிகாரங்கள் ஈக்குவலாக இருக்கும். அப்புறம் இதே இது பார்த்திங்கன்னா திரிபுர சுந்தரி எந்திரத்தை வச்சுக்கலாம். யார்? சித்திரை நட்சத்திரக்காரங்க இந்த எந்திரத்தை வச்சு பயன்படுத்தலாம். அடிக்கடி இவங்க பயன்படுத்தின கோமேதக கல், அதாவது கோமேதகம் வைடூரியம் அல்ல, கோமேதக கல்லை பயன்படுத்தி வாங்க. அப்புறம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தல், இதெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்னும் வழிபாடு மிகுந்த வளர்ச்சியை கொடுத்துடும். அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்க எங்களுக்கு என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு அந்த வழி விருத்தி பண்ண பணத்தை வசீகரிக்க என்னென்ன அப்படின்னு கேட்குறீங்களா? பார்த்துருவோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா மகேஸ்வரி, அப்போ அம்பாலில் பார்த்திங்கன்னா பெண் தெய்வத்தில் மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு யோகினி அப்படி சொல்லுவோம். அந்த பெண் தெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய பண வசியம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு அவங்க அதிர்ஷ்ட தேவதையாக செயல்படுகிறார். இவங்களுக்கு உணவு ரீதியான பரிகாரங்கள் இளநீர், உணவு இளநீர் சொல்லலாம். எல் இளநீர் அபிஷேகம், நிறைய கோயிலுக்கு இளநீர் வாங்கி தானம் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பன்னீர் வரும், இவங்களுக்கு இளநீர். அப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இளநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய இதிலிருந்து ஒரு முன்னேற்றம் வரும். இவங்களுக்கு உண்டான எந்திரம் பார்த்திங்கன்னா சுப்பிரமணியர் எந்திரம். எந்திரத்தில் ஒவ்வொரு எந்திரம் வரும். திரிபுர சுந்தரி வந்து இவங்களுக்கு சுப்பிரமணியர் எந்திரம் வருது. அப்போ இவங்க அணியக்கூடிய கற்கள் புஷ்பராக கற்கள் போடலாம். இது நட்சத்திர வடிவத்தில் எடுக்கிறது. புஷ்பராக கற்கள் போடும்போது நல்லா வேலை செய்யுது. இன்னொன்று முக்கியமாக இவங்களுக்குன்னு ஒரு குறியீடு இருக்குது. இந்த விஷயத்தை இவங்க ப வீட்டில் பயன்படுத்திட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே எங்கள் வீட்டில் அந்த வாசலில் மா இலை தோரணம், அந்த மா இலை வச்சு கரெக்டாக வச்சிட்றது. மா இலை தோரணம் இருக்கணும். எந்த ஒரு ஃபங்க்ஷனும் தோரணம் அமைச்சிக்கிறது, இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரைட். அடுத்து விசாக நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு உண்டான வளர்ச்சி வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்துருவோம். பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் சிறப்பாகவே இருக்கும். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற அதிர்ஷ்டம், அடிக்கடி ஒரு வேண்டுதல் வேணும், விசாக நட்சத்திரம் சக்ஸஸ் ஆகணும், நேராக போய் ஒரு தாமரை மலர் ஒரு பெருமாளுக்கு சாத்தி, இல்லை தாமரை மாலை இதை வாங்கி சாத்தி வழிபாடு செய்ய ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆயிரும். அப்போ தாமரை சம்மந்தப்பட்ட பூக்கள் ஒரு உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இது உங்கள் பணத்தை ஈர்க்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்க இது ஒரு விஷயத்தமாக இருக்கிறது. அப்புறம் கடவுள் வழிபாடில் பிராமி, கௌமாரி அப்படி சொல்கிற மாதிரி இவங்களுக்கு பிராமி அப்படின்னு கடவுள் வருது. இந்த கடவுள் நிச்சயமாக ஒரு யோகினியாக வேலை செய்கிறார்.
எந்திரத்தில் மிருத்யுஞ்சய் எந்திரம், மிருத்யுஞ்சய் எந்திரம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மிகுந்த இதாக இருக்கும். அதில் மந்திரமாகவும் கேட்கலாம், ஆனால் எந்திரத்தையும் பயன்படுத்தலாம், அதுக்குண்டான மந்திரத்தையும் பயன்படுத்தினா இவங்களுக்கு நிச்சயமாக வேலை செய்யும். இதில் இன்னொரு சிறப்பாக இருக்கும். அடி இப்போ தாமரை மலர் சொன்னோம் இல்லையா, அதேமாதிரி குடையை பாருங்கள், அதுவும் குடையும் விரித்தா தா குடையை திருப்பி விரித்தா அப்படி தாமரை மலர்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிற வேறு பொருட்களும் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு பொருள் மொட்டாக இருந்து மலரக்கூடிய, பார்க்க தாமரை போல் இதழ் போல் விரியணும், அந்த மாதிரி இருக்கிற பூக்கள். அப்போ ரோஜாலாம் வர வாய்ப்பில்லை. ஆனால் மொட்டிலிருந்து வரும்போது கிட்டத்தட்ட தாமரை ஷேப்பில் வரணும். அப்புறம் குடையெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். சரி, இப்போ கடன் அடைக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது? கடன் அடைச்சி மீண்டு வரணும். அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி கடன் விட்டு வெளியே வந்துடுறோம். பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ எங்களுக்கு பொருள் ஈட்டுறதுக்கு என்ன, கடன் அடைச்சி வெளியே வர்றதுக்கு உண்டான அம்சத்தை பார்த்துருவோம். பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக பணத்தை இயற்கையாகவே அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். முதல்ல இவங்க வழிபாடு செய்வது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு. இவங்க தாங்க கெட்டியாக பிடிச்சிக்கணும். மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்ய செய்ய மதுரையில் வழிபாடு, இல்லை வேறு ஊரில் கூட இருக்கலாம். இந்த கடவுள் உங்களை மீட்டெடுத்து கடன்லேருந்து நிவர்த்தி பண்ண வச்சிரும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மகாலிங்கம்னு வரணும். சிவன் அவதாரத்தில் மகாலிங்கம் அப்படிங்கிற கடவுள் வழிபாடு செய்ய நிச்சயமாக பலன். மகாலிங்கம் என்ற கடவுள் வழிபாடு செய்ய இவங்களுக்கு ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சாத்தியக்குறியாக இருக்குது. அப்புறம் தட்சிணாமூர்த்தி, அதாவது குரு பகவான் வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. நான் சொல்கிறது தட்சிணாமூர்த்தி, அந்த மரத்துக்கடியில் உட்கார்ற மாதிரி இருக்கிற தட்சிணாமூர்த்தி, அந்த தெய்வ வழிபாடு செய்ய நிச்சயமாக உங்களுக்கு தொந்தரவுகள், தொல்லைகள், வியாதிகள் விலகிற மாதிரி கடனும் விலகும்.
நீங்கள் வந்து ஒரு வெள்ளை பட்டு துணி, அதாவது வெள்ளை பட்டு துணின்னா பியூர் ஒயிட்டாக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி க்ரீம் கலரில் இருக்கணும். க்ரீம் கலர் ஒயிட் பட்டு துணி வெள்ளை கலரில் இருக்கும். அதாவது பியூர் ஒயிட் இல்லை, ஹாஃப் ஒயிட்டுன்னு சொல்லலாம், இல்லை க்ரீம் ஒயிட்டுன்னு சொல்லலாம். அந்த பட்டு துணியில் ஐம்பத்தி ஒரு ரூபா, ஐநூற்றி ஒரு ரூபா, ஐயாயிரத்தி ஒரு ரூபா இந்த கணக்கில் வேணும் வைக்கணும். இல்லை பதினஞ்சு ரூபாலேருந்து வைக்கலாம். பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஐயாயிரத்தி ஒன்று உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு எவ்வளோ வைக்கிறீங்களோ அது மாதிரி நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு திரும்பி வரும். நீங்கள் ஐம்பத்தொரு ரூபா வச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி, ஐயாயிரத்தி ஒன்று வச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி. அதனால அந்த பணத்தை வச்சுட்டு அது கூட வெள்ளருக்கு வேர், வெள்ளெருக்கு வேர் அல்லது வெள்ளெருக்கு பொடி. அந்த காலத்தில் வெள்ளெருக்கு விநாயகர்னு ஒன்று கடையில் விற்பாங்க, அது இருந்தால் கூட அதையும் சேர்த்து வைக்கலாம், விநாயகரோடு சேர்த்து வைக்கலாம். வில்வ பொடி அல்லது வில்வ செடியுடைய வில்வ மரத்தினுடைய வேர், அதில் ஒரு பீஸ் இருந்தால் போதும், நிறையாலாம் எடுக்க வேண்டாம். வில்வ பொடி ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், வெள்ளருக்கு பொடி இருந்தாலும் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இல்லை வேர் இருந்ததுன்னா ஒரு இவ்வளோ பெருசுக்கு ஒரு நாலு நாலு இன்ச்சு, அதாவது இந்த நாலு விரக்கட்டைன்னு சொல்லுவோம் அந்த காலத்துல தான், இந்த நாலு இன்ச்சுக்கு இருக்கணும். அந்த வேர், வில்வ செடியுடைய வேர் நாலு இன்ச்சு, வெள்ளருக்கு வேர் நாலு இன்ச்சு, இல்லாட்டி பொடி. இது கூட ஆறு ஏலக்காய்.
இந்த ஆறு ஏலக்காயும் அந்த க்ரீம் கலர் பட்டு துணியில் போட்டு இதை நல்லா பேக் பண்ணணும். பொடியாக இருந்ததுன்னா அதை வந்து ஒரு பேப்பர்லேயோ கவர்லேயோ போட்டு பேக் பண்ணிவிட்டு அதை வைக்கிறது நல்லது. ஏன்னா துணி மூலமாக அது துணியுடைய ஓட்டைகள் மூலமாக கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. இதை வச்சுட்டு இந்த ஏலக்காய் ஆறு ஏலக்காய் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் பட்டு துணியில் கட்டி அந்த ரூபாயோடு சேர்த்து கட்டி உங்கள் வீட்டில் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் வீட்டோட மேற்கு அல்லது வடமேற்கு. சார் நான் வந்து பெட்ரூமில் இருக்கேன் சார் அப்படின்னா அந்த பெட்ரூமில் மேற்கு அல்லது வடமேற்கு மூலையில் அந்த இந்த மூட்டையை வைக்கலாம். இந்த பட்டு துணியில் கட்டின வெள்ளை பட்டு துணியில் கட்டின மூட்டையை. இல்லை என் வீட்டுக்கு பார்க்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மேற்கு வடமேற்கு மூலையில் இதை வைக்கலாம். இல்லை நான் ஹாலில் இருக்கேன்னா ஹாலில் வ மேற்கு வடமேற்கு மூலையில் இதை வைக்கலாம். இதை வச்சுட்டிங்கன்னா யார் கையும் படக்கூடாது. அதை அதை வந்து என்ன பண்ணணும்னா அதை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்த அந்த இடத்த டெய்லி எடுத்து அந்த மூட்டையை தூக்கிட்டு க்ளீன் பண்ணணும், திருப்பி அங்கேயே வச்சிடணும். இது பன்னெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மூட்டையை நீங்கள் மாற்றிட்டு இருக்கணும். அதில் இருக்கிற பொருட்களை வந்து ஏரியில் போடலாம், இல்லாட்டி கடலில் போடலாம். அதுக்குள்ளே மறுபடியும் இந்த வெள்ளருக்கு பொடி அல்லது வெள்ளருக்கு ஏர், வில்வ பொடி அல்லது வேர் அல்லது கூட இதுவே வந்து ஆறு ஏலக்காய், இது மூணையும் சேர்த்து வைக்கணும். இது எதுக்கு பன்னெண்டு வாரம் சார்? ஏன்னா ஒரு வாரம் பண்ணால் பத்தாதா அப்படின்னா, இந்த பணப்புழக்கம் உங்ககிட்ட வரும்பொழுது பணத்தை பாதுகாக்கக்கூடிய தகுதி இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க. தெய்வங்கள் டெஸ்ட் பண்ணும். அதாவது அது தகுதியான நபர்கிட்ட தான் பணம் போகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுவா அம்பாள். அதனால் உங்களுக்கு அந்த தகுதியை வளர்த்து கொள்வதற்கு தான் இந்த பன்னெண்டு வாரம். இந்த பன்னெண்டு வாரம், இருபத்தி நாலு வாரம், முப்பத்தி ஆறு வாரம், இந்த மாதிரி இந்த கணக்கில் நீங்கள் பண்ணிங்கன்னா, மல்டிபிள்ஸ் ஆஃப் டுவெல்லில் பண்ணினீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி இன்றியமையாததாக இருந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதை சொல்லி உங்களுக்கு மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான இந்த குபேர சம்பத்துக்களை அதிகப்படுத்துவதற்குண்டான பரிகாரங்கள் ஏதாவது வேணும்னா நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலையோ அல்லது டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்போம், அதன் மூலமாகவும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து நேரில் வந்து சந்திக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு குபேர சம்பத்து மட்டுமல்லாமல் மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக கிட்டிடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.